ராயன்ல வர்ற எஸ் ஜே சூர்யா கூட ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாப்புல. ஒண்ணு, அவன் நம்ம கூடவே இருக்கணும், இல்ல அவன் இருக்கவே கூடாது. ஆனா annamalai அதுக்கும் மேல ஸ்ட்ரைட்டா செகண்ட் ஆப்ஷனுக்கே போயிட்டாப்புல. அவங்க இப்படி இல்ல, இப்படி அவங்க இருக்கவே கூடாது. கூட்டணியில இருக்கிற வரைக்கும் ஐயா பழனிசாமியை எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா? ஏதோ பாம்பேல இருந்து கூட்டிட்டு வந்த ஹீரோயின் மாதிரி பொத்தி பொத்தி பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஐயா கிட்ட அதை அப்படித்தான் மெயின்டைன் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். ரிலேஷன்ஷிப் ஐயா கூட அந்த ரிலேஷன்ஷிப். ஆனா என்னைக்கு அந்த கூட்டணி முறிஞ்சிச்சோ பாலாப்பட ஹீரோயின் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரே எந்நேரம் பார்த்தாலும் ஒரே அடி மிதி ஒத, எப்ப நினைச்ச நேரத்துக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்கள. 2026க்கு ஐயா எடப்பாடிக்கு பால் ஊத்துறது மட்டும் இல்ல, கூடவே சேர்ந்து அதிமுக ஒரு கட்சியையும் பால் ஊத்தி சங்கூதி சடங்கு நடத்திடணும் அப்படின்னு சபதம் போடாம போட்டிருக்காங்களா. ஏன் இப்ப அதிமுக மேல அவ்வளவு குறியான்னு சொல்ல முடியாது, ஏன் இவ்வளவு வெறியா இருக்கிறாங்க தெரியுமா? பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. 2026க்குள்ள எப்படியாவது ஐயா எடப்பாடியார காலி பண்ணிடணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காராம் தீரன் annamalai. இதெல்லாம் புதுசா தீரன் annamalai திடீர்னு எங்கே அந்த தீரன் வந்துச்சுன்னு என்னையே கேட்காதீங்க, இது நான் கொடுத்தது இல்லை. ஐயா எடப்பாடியாரு அவருக்கு முன்னாடி புரட்சி தமிழர்னு வச்சுக்கிட்டாரு இல்லையா, அதை வைக்கிறப்ப இவரே முன்னாடி ஒரு அடமொழியோட தெரியும் போது எங்க அண்ணனுக்கு ஒரு அடமொழி இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த வாரும் வண்டுகள் வச்ச பேரு தான் தீரன் annamalai. மற்றபடி இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு பக்கம் உருவ பொம்மை எரிச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அண்ணே கிளம்பி படிக்க போறேன்னு போயிட்டாரு. ஆனா அடிப்படையா உனக்கு தெரியலையே, நீ அங்கே போய் என்ன பண்ணுவேன்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் கேட்கிறாங்க. ஐயா எல்கேஜி யூகேஜி 1வது 2வது இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தானே நீ பட்ட படிப்புக்கு போகணும், இல்ல பட்டய படிப்புக்கு போகணும். உனக்கு தான் இங்கேயே ஒண்ணும் விளங்கலையே, அங்கே போய் என்ன பண்ணுவ? அதாவது அந்த மாதிரி ஒரு அறிவு, அடிப்படை அறிவு, அரசியல் அறிவெல்லாம் வேண்டாம், அடிப்படை அறிவு இருந்திருந்தா ஒரு முன்னாள் முதல்வரை, ஒரு வருங்கால முதலமைச்சர் வேட்பாளரை, ஒரு எதிர்கட்சி தலைவரை தற்கூரின்னு நீ சொல்ல முடியுமா அப்படின்னு நான் கேட்கலைங்க.
அவங்க கேட்குறாங்க. அப்படின்னா நீ எந்த அளவுக்கு ஒரு தற்கூரியா இருப்ப? ஆனா அண்ணன் கிட்ட போய் கேட்டோன்னு வைங்கள, அண்ணன் சொல்லுவாரு, ஏயா 51 வருஷமா அதிமுக இருக்கு, 31 வருஷமா ஆண்டிருக்காங்க, இவங்களை எப்படித்தான் நான் எதுக்குறது? நேரடியா ஒரு இது இருந்தா தானே அது வரும் அப்படின்னு அண்ணனும் அந்த பக்கமும் அவரோட சைடில் அந்த நியாயத்தை எடுத்து சொல்லத்தான் போறாரு. அப்படின்னு நினைச்சா அண்ணன் எப்படி கோத்து இந்த சின்ன பிள்ளைய ஸ்கூல்ல உட்காந்து விளையாடுவாங்கல்ல, நான் பண்ணல அவன் தான் பண்ணான், அவன் செஞ்சானே, அதை நீ கேட்கலையா? போயிட்டு கேட்டிருக்காங்க, ஏங்க இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு உங்க லெவலை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கங்க, அதை அந்த ஐடியாவே உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்றாரு, ஏங்க நான் பேசுறது என்னங்க தப்பு, அவர் இன்னும் இவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்டும் போயிருக்கு. அது போய் கேட்குறப்ப சரிங்க வேற ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிக்கலாம், இல்லைங்க அவர் அப்படி தாங்க பண்ணாரு, நான் சொன்னது தாங்க சரி, அவர் நான் சொன்னதுல என்னங்க தப்பு அப்படின்னு கேட்டிருந்தா வேற. சீமான் சொன்னாரு, சீமான்ட்ட போயிட்டு யாராவது கேட்டீங்களா என்ன சொன்னாரு? அந்த வீடியோவே என்கிட்ட இருக்கு. அவர் உட்கார்ந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கியல்ல, அது ஒரு அடிமை அப்படின்னு சீமான் சொன்னாராம். அது ஒரு அடிமை, அது மட்டும் அந்த சேரை விட்டு இறங்குச்சு ஊருக்குள்ள ஒரு பயம் மதிக்க மாட்டேன், போயும் போயும் பழனிசாமிக்கெல்லாம் போய் பயந்துட்டு கிடக்குறீல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதை யாராவது தப்புன்னு சொன்னீங்களா? அதை யாராவது தரங்கட்ட பேச்சுன்னு சொன்னீங்களா? அவர் பேசுனதுக்கு அவர் பேசுவார், அவர் பேசு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில கிடையாது, ஆளாளுக்கு எப்படி வேணாலும் பேசிக்கலாம். ஆனா எல்லாத்தையும் கூடவே இருந்த நீங்க இப்ப இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்கறது தான் அந்த கேள்விக்கான அர்த்தம். ஆனா கூடவே இருக்கிறப்ப நீங்க எப்படியெல்லாம் பேசுறீங்க அவரை, இவரை மாதிரி ஒரு தலைவர் உண்டா? இவர் தான் வந்து ஒரு முழுசான ஒரு அரசியல்வாதியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இவரை மாதிரி என்னென்ன பேசியிருப்ப, உன்னைய பத்தி அவரும் பேசினாரு, பேசாமலாம் இல்லையே, இப்படி மாறி மாறி பேசிட்டீங்க, இப்ப மாறி மாறி சாணியை எடுத்து அடிச்சுக்கிறீங்களே அப்படின்றதுதான் அந்த ஒரு கேள்வி. இதுக்கு இடையில செல்லூர் ராஜனை விட்டு செவிட்டுல அடிச்சாப்புல. இப்ப அது ஒரு விளங்காததுயா, பைத்தியம், அரை பைத்தியமா முழு அண்ணாமலை பார்த்து அரை பைத்தியமா முழு பைத்தியமான்னு தெரியல, ஆனா அது பைத்தியம். அதையெல்லாம் வந்து நம்ம பேச்சையெல்லாம் சீரியஸா எடுக்கக்கூடாது. இவ்வளவு வாய் பேசுறாங்களே, எங்கேயாச்சும் நான் 3 தடவை சட்டமன்ற உறுப்பினர், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நின்று இது வரைக்கும் ஜெயிச்சிருக்காப்லையா? எங்கேயாவது நின்று ஜெயிச்சிருக்காப்லையா? அதுக்கு வக்கு இல்லை, வாயை மட்டும் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி அவரும் பேசியிருக்கார். பட் ஆனா ஏன் ஓய் இத்தனை நாளா இல்லாம திடீர்னு இப்போ இவ்வளவு தூரம் அதிமுகவை சவப்பட்டியில இறக்கி சவக்குழியில உள்ள போட்டே ஆகும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாப்லையே. ஏன் இதுக்கெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே ஒரு கணக்கு இருக்கு. அவ்வளவு தலைவர் ஐயா எடப்பாடியார் கேட்டார் இல்லையா, இவ்வளவு தலைவர்கள் இருந்தும் ஏன் யாரையும் வந்து இங்க போடல, இவரை ஏன் போட்டாங்க? அதுக்கு காரணம் அவங்களோட கணக்கு பக்காவா இருக்கு. அவங்க ஆன்சரை எழுதித்தானே கணக்கு போடுவாங்க மேல. அவங்களோட கணக்கு இப்போ எதுவா இருந்தாலும் தமிழ்நாட்டுல என்டையரா இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரெண்டு பேர் ரெண்டே கட்சி தான். ஆனா அந்த ரெண்டு கட்சி ரொம்ப பயங்கரமா போட்டி போட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு இடம், அந்த கொங்கு பெல்ட். அந்த கொங்கு பெல்ட்டில் தான் அதாவது ரொம்ப காரசாரமான ஒரு போட்டிம்பாங்கல்ல, என்ன நடக்கும்னே தெரியாது. கடைசி போட்டி என்ற வரைக்கும் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு போட்டி நடக்கிற இடம் அந்த கொங்கு பெல்ட். ரெண்டு பேருக்குமே சரிசமமா இருக்கு. இங்கிட்ட அங்கிட்ட கொஞ்சம் தான் வித்தியாசம், ரொம்பலாம் கிடையாது. அதுக்காக அவங்க வந்து பிடிச்சி வச்சிருக்காங்கலாம் கிடையாது. ஐயா எம்ஜிஆர் காலத்துலேருந்து இப்போ ஐயா எடப்பாடியார் காலம் வரைக்கும் இந்த போட்டி அப்போ கூட வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஐயா எம்ஜிஆர், ஐயா அம்மா ஜெயலலிதா அவங்களாம் இருக்கிறப்ப. ஆனா அதுக்கப்புறம் வர்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆகி இப்போ ரொம்ப டஃப் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ அந்த இடத்துல அந்த ஓட்டை வந்து பிடிச்சி வச்சிருக்கிறது வந்து ஒரு அதான் அந்த சோ கால்டு கவுண்டர்ஸ் அப்படிதான் சொல்றாங்க. அதை நம்ம என்ன பண்ண முடியும்? அங்கே அந்த ஆதிக்கமும் நிறைய இருக்குது. ஐயா பழனிசாமியில் ஆரம்பிச்சு, அன்னை செங்கோட்டையில் ஆரம்பிச்சு, இந்த பக்கம் தங்கமணி அண்ணன், வேலுமணி அண்ணன்னு ஒரு பெரிய குரூப்பே அவங்களுக்குள்ள உட்காந்து அந்த ஒட்டுமொத்த ஓட்டையும் எங்கேயும் சிதற விடாம பார்க்கறதுக்காக மொத்தமாக கட்டி பிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல இருந்து அந்த ஓட்டை, ஏன்னா அங்கே நம்ம போய் ஃபிக்ஸ் ஆயிட்டோம், அந்த இடத்துல நம்ம காலூனி நின்றுட்டோம் அப்படின்னா நமக்கு பர்மனண்டா ஒரு பிளேஸ் தமிழ்நாட்டில் கிடைக்குதுதான் பாஜக கணக்கு. அப்ப அங்க போய் உட்கார்ந்து அங்கேருந்து ஒரு ஆளை எனக்கு ஆளும் பவர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி பாக்குறப்ப கணக்கு போட்டு பார்த்தப்பதான் அவங்க பிளான் போட்டு அண்ணனையே உள்ளுக்குள்ள இறக்கி இருக்காங்களாம். அதுக்காகத்தான் இவரும் அவசர அவசரமா இங்க தலைவர் ஆக்குனது, வேற எதுக்காகவும் கிடையாது. எப்படியா அப்படி இருக்கிறப்ப அங்கே உள்ளுக்குள்ள கூட்டணிக்கு உள்ள இருக்கிறப்ப உரசல்கள் இருந்துச்சு இல்லையா? அது ஏன் உரசுச்சு அப்படின்னா வேற எதுவும் காரணம் இல்லை, பக்கத்திலே உட்காந்து பவர் பாலிடிக்ஸ பண்ணிட்டு இருக்க நீ. ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஏரியால உள்ளுக்குள்ள அந்த பெல்ட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் வந்து வாய்ஸ் அதிகமா இருக்குதோ, யார் யாரெல்லாம் வந்து புல் பண்ண முடியுமோ அந்த பேக்ரவுண்ட் இருக்க ஆளுகளா பார்த்து எந்த கட்சியா இருந்தாலும் வாங்கன்ட்டாங்க. ஆக்சுவலி உள்ளுக்குள்ள அதுதான் எப்பயுமே அவங்களுக்கு அதுதான் பழக்கம்னு வைங்கல. ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போயிட்டு அங்கே ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்த்து அவங்கள இந்த பக்கம் சப்ளை பண்றதை இவங்களும் ஒரு கைண்ட் ஆஃப் ஏஜென்ட் தான். இந்த இங்க அண்ணனை மாதிரி இங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்கன்னு வைங்கள, அண்ணாமலை அண்ணன் மாதிரி பல ஸ்டேட்ல ஆளுகளை இதுக்காகவே வச்சிருக்காங்க. ஆளுகளை பிடிச்சி இந்த நாய் பிடிக்கிற வண்டி அந்த மாதிரி ஒரு வண்டியும் அந்த வண்டி தான் அது. இங்கேருந்து ஆளுகளை பிடிச்சி கொண்டாந்து இங்க கொண்டாந்து சேர்க்கிறது, வேற எதுவும் கிடையாது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐயா எடப்பாடியாருக்கு டப்புன்னு ஒரு மேட்ரு. இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு டைம்ல கடைசியில நம்மளால நம்ம தொகுதியில நிக்க முடியாது.
அதாவது இன்னொரு பெரிய தலைவரா வர்றதுக்கு ஆல்ரெடி உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. அந்த குழப்பத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு கிளீன் ஸ்லேட்டா வரலான்னு பார்த்தா நம்மளை ஒட்டு மொத்தமா இருந்ததுக்கு அடையாளம் தெரியாம அழைச்சிருவாங்க போல. அந்த பயம் அவருக்கு உள்ளுக்குள்ள நிறைய வந்துருச்சு. அந்த கால்குலேஷனை பேஸ் பண்ணி தான் இப்ப அங்கேருந்து அவரை ஒட்டு மொத்தமா பிரிஞ்சு வந்தது. மற்றபடி திடீர்னு பிரியறதுக்கு வேலை இல்லை, அதிமுகவும் சரி பாஜகவும் சரி. ஏன்னா பிரியணும்னு வந்திருந்தா எப்பயோ பிரிஞ்சிருக்கலாம், எவ்வளவோ சான்சஸ் வந்தது. விவசாய சட்ட மசோதாலேருந்து சிஏஏ என்ஆர் அந்த இது சட்டத்திலேருந்து எல்லாமே அப்ப எல்லாம் பேசாம வந்துட்டு இப்ப பேசுறதுக்கு காரணம் ஆஃப்டர் அந்த 2021க்கு அப்புறம் ஓகே இவங்க டவுன் ஆயிட்டாங்க, நாம ஒரு வழியா இதை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் மேல வரலாம். அதுக்காகத்தான் ஆரம்பத்துல இருந்து annamalai நாங்க சொல்றதை கேட்கணும், நாங்க தான் தலைமை, நான் தான் பாஸ் உனக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. டெல்லியில இருக்கிறவங்க தான்டா பாசு, நீ பாஸ் இல்ல லூசு அப்படின்ற மாதிரி அவர் பதிலுக்கு பேச அதுல இருந்து ஆரம்பிச்சது. அதாவது என்னைக்கு தனக்கு கீழே நீங்க வரணும், அதாவது பாஜக தலைமைக்கு கீழே தமிழ்நாட்டுல அதிமுக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சது. அதை நடத்துறதுக்கான அந்த வேலையில பாக்குறப்பதான் அவர் பிரிஞ்சு வெளியில வந்திருக்காரு. இப்ப பிரிஞ்சது அவங்க இப்ப annamalai பேசுனது கூட நல்லா கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். அதாவது தமிழ்நாட்டுல சொந்த காலில் நிக்கணும், நாம சுயமா நிக்கணும். அந்த சுயமா நிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கிட்டது. ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி போடாம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த தைரியம் இப்போ இந்த இடத்துல வந்திருக்குமான்றது தெரியாது. இந்த இடத்துக்கு அதிமுக வளர்த்து தூக்கி கொடுத்துச்சு, ஊட்டி விட்டுச்சு. இப்ப அந்த ஊட்டி விட்ட கையை தான் பிடிச்சி முறிக்கிறாங்க, உடைச்சிட்டாங்கன்னே வைக்கல. உடைச்ச கையில கட்டு போட்டு உட்கார்ந்துருக்காரு எடப்பாடியார். இப்ப அந்த இடத்துல எதுவுமே இல்லாம மறுபடியும் நாம இப்ப பிடிக்கணும்னா அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் போயிட்டு இப்ப நம்மளால கரன்சி ஒரு ஃபாஸ்ட் இம்ப்ரூவைஸ் பண்ண முடியாது. 2026க்குள்ள நாம ஒரு குறிப்பிட்ட ஓட் பேங்க் எடுத்தே ஆகணும். அதுக்கு நல்ல பலி நமக்கு ஆல்ரெடி அந்த சைடில், அதாவது பாஜகவுக்கு ஆல்ரெடி கொங்கு பெல்ட்டு கிட்ட ஓரளவுக்கு வரவேற்பு இருக்குது. ஆளை கொண்டாந்து இறக்கிட்டாங்க, ஆளையும் கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திக்கிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ள அவங்க வண்டிக்குள்ள. இப்ப இந்த மற்ற இடத்துக்கு மறுபடியும் போய் அது உழுது இது விதைய போட்டு மறுபடியும் அறுவடையெல்லாம் இப்ப உடனே நம்மளால பண்ண முடியாது. அதுக்கு உடனே பண்ணணும்னா இப்ப இதுதான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்க அந்த முட்டை போடுற வாத்தும்பாங்கல்ல, அதுதான். இதுக்கு பேசாம தீவனத்தை போட்டு இன்னும் கொழு கொழுன்னு ஆக்கி ஏகப்பட்ட முட்டையை போட்டுக்கலாமே. அந்த ஐடியால தான் அவங்க. அதனால தான் இப்ப கொங்கு அவ்வளவு இதுவா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல இப்ப அதிமுகவை வரட்டி அடிக்கணும். அப்படி வரட்டி அடிச்சிட்டோம்னா நம்மளை எவனாலையும் தொட முடியாது, நம்மளை எவனாலையும் வெளியே ஏற்ற முடியாது. நம்ம யாரு, அதான் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு ஒன்று வேணும் பையன் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டுனா இந்த இடத்த நம்ம புடிச்சுக்கணும். இதுதான் இப்போ அவங்களுக்குள்ள உள்ள ஒரு போட்டி உள்ளுக்குள்ள இருக்கிறது. தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிக்கிறதுல அவங்களுக்கு போட்டி இல்லை. தமிழ்நாட்டில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிக்கணும். அதுக்கு நல்ல இடமா ஒன்று இருக்கு. இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன், இந்த இடத்த நான் எனக்குன்னு எடுத்துக்க போறேன். அதுக்கான வேலை. அதுக்கு எடப்பாடியாரை எந்த அளவுக்கு மிதிக்கணுமோ அந்த அளவுக்கு மிதிக்கிறது தயாராயிட்டாங்க. இது உள்ளுக்குள்ள இருக்கிற அவருக்கு நல்லா தெரியும். ஆனா அவர் கூட இருக்கிற மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே காட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கிட்டா அங்கிட்டா அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறான். இல்லாட்டினா இவ்வளவு தூரம் இறங்கி வராது. இப்போ கூட அந்த சைட்லேருந்து வேலுமணியான சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்துச்சா? வரல. தங்கமணி சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்துச்சா? வரல. செல்லூர் ராஜனும் ஆர்பி உதயகுமார் அண்ணனும் மட்டும்தான் பேசுறாங்க. ஆக மொத்தம் அந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த இடத்த வந்து ஏன் நீங்க என்ன உட்கார்ந்து இருக்கீங்க, நீங்க இருக்கிறது ஒண்ணுதான் இல்லாத ஒண்ணுதான், இல்லைனாலும் இருக்கிறது எங்களுக்கு வந்து சேரும். ஒருவேளை அவங்க வந்தாலும் நாம இன்னும் கொஞ்சம் செழிப்பா இருக்கலாம். அந்த நினைப்பு அவங்களுக்கு இருக்குதோ என்னவோ. ஏற்கனவே annamalai ரொம்ப அழகா சொன்னாரு. ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போறப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு முக்கியமான புள்ளி நம்ம கிட்ட வந்து ஐக்கியமாக போறாரு சொன்னார் இல்லையா? அந்த முக்கியமான புள்ளி கூடிய சீக்கிரம் வெளியில வரும். அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. 2026 சக்சஸ்ஃபுல்லா அதிமுக ஜெயிக்குது தோக்குதுன்றது வேற. ஆனா அதிமுக இருக்கிற அதிமுக இப்படியே இருந்துச்சுன்னா அதுவே அதிமுக ஜெயிச்ச கணக்கா தான் இருக்கும். ஒருவேளை இருந்துச்சுன்னா, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா குட்டி மோடி வேற லெவலில் செய்யறாப்புல. கூடிய சீக்கிரம் அவர் நினைச்ச அந்த இதுல வந்து சக்சஸ் ஆயிடுவாரு இப்படியே போச்சுன்னா அப்படின்னு வேற சொல்றாங்க. ஏன்னா வேற பட்டப்படிப்பு வேற படிக்க போறாப்புல இல்லையா? அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாலும் இன்னும் ரொம்ப பயங்கரமா வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாப்புல. ஏன்னா இப்போ இவர் ஏற்கனவே பண்றதெல்லாம் பாலிடிக்ஸ்னு இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் பாலிடிக்ஸ் கிடையாது, இதுக்கு பேர் இந்த போலீஸ் இந்த ஆப்ரேஷன்ஸ் அப்படி சொல்லலாம். இதுக்கு பேர் பாலிடிக்ஸ் கிடையாது. ஆனால் இதில் ஜெயிப்பாரா மாட்டாரா தோப்பாரா அப்படின்றது இவர் கையில் இல்லை, annamalai அண்ணன் கையில் இல்லை. ஐயா பழனிசாமிக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்கள, சுற்றி உட்காந்துருக்காங்கள, அவங்க கையில தான் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா இவரை கவுக்கவும் முடியும், அவங்க நினைச்சாங்கன்னா தூக்கவும் முடியும். இது மொத்தத்தில் ஐயா எடப்பாடியாருக்கான இது கிடையாது, ரேஸ் கிடையாது, அதிமுகவுக்கான ரேஸ். அதிமுக இருக்குமா இல்லையா அப்படின்றது அவங்க கையில தான் இருக்கு. பாப்போம் என்ன பண்றாங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.